என்னவோ என்னவோ என் வசம் நான் இல்லை, என்ன நான் சொல்வதோ என்னிடம் வார்த்தை இல்லை. உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் ஆயுள் வரை தான் வாழ்ந்திருப்பேன்.
என்னோடு நீயாக உன்னோடு நானாகவா?
பிரியமானவளே.
பிரியமானவனே.
என்னடா ரெண்டு அத்தைங்களும் ரொம்ப மறைச்சிட்டு நிக்கிறாங்க? என்னவா வெளியில போற போதே மறைச்சு நின்னுட்டு இருக்காங்க?
எனக்கு என்னடி தெரியும்?
கேளு, என்னன்னு கேளு.
அவங்க கிட்ட எல்லாம் எதுக்கு நம்ம பேசிட்டு வா, நம்ம கிளம்பலாம்.
எப்படியோ உன்கிட்ட பேசுறதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, நல்லாவே தெரியுது சாம். என்னன்னு கேளு.
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம். அவங்க கிட்ட பேசுற நிலைமையில எல்லாம் நான் இல்ல. அவங்க கிட்ட நான் பேச போறதும் கிடையாது. அக்கா கிட்டயும் அஞ்சலி கிட்டயும் பேச மாட்டாங்களா? என்கிட்ட மட்டும் பேசுவாங்களா? அப்படி ஒன்னும் அவசியமே கிடையாது. வா.
நீ சொல்றது நியாயமா தான்டா இருக்கு. ஆனா இப்ப நம்ம வெளியில போக விடுவாங்க நீ நினைக்கிற? எப்படியும் நமக்காக தான் அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம எப்ப கீழே இறங்கி வருவோம் தான் வெயிட்டிங்க. ஏன்டா நீ வேற, அது உனக்கு புரிய மாட்டேங்குது, ஏன்னு தெரியலடா.
அவங்க என்னமோ பண்ணிட்டு போறாங்க, நமக்கு என்ன?
சரி ஓகே, போவிட்டா போலாவா? உங்ககிட்ட பேசுறதுக்கு தான் நிக்கிறாங்க நான் சொல்லிட்டேன், நீ கேட்க மாட்டேங்கிற, நான் என்ன பண்றது? சரி வா கிளம்பலாம்.
அக்கா போறான். டேய் நின்னு, உன்கிட்ட பேசுறதுக்கு தானே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், நீ பாட்டுக்கு போற.
நீங்க என்கிட்ட பேசுறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா? என்னால வெயிட் பண்ண முடியாது. எனக்கு டைம் ஆயிடுச்சு. யார்ட்டையும் நின்று பேசணும்னு எனக்கு அவசியம் இல்ல.
என்ன அவ சொல்லி கொடுத்து பேசிட்டு இருக்கியா?
எனக்கு சுயமா யோசிக்க தெரியும், சுயமா பேச தெரியும். யாரும் யார்ட்டையும் சொல்லி எல்லாம் பேசல ஒண்ணும்.
உங்க கூட பிரச்சனைனா நீங்க பேசுங்க, எதுக்கு என்னையும் இழுக்கிறீங்க? சாம் உங்க கூட பேசலனா சாம் கிட்ட கேளுங்க, அதை விட்டுட்டு நான் பேசுறதுனால தான் பேசுறான்ட்டு.
ஷாலு நீ அமைதியார் வா, நம்ம கிளம்பலாம்.
டேய் நின்னு, பேசுறதுக்கு தானே நின்னுட்டு இருக்காங்க, நீ பாட்டுக்கு என்னமோ போற.
என்னமோ போறேன்னா ஒண்ணும் இல்லைன்னு அர்த்தம். போதுமா? உங்ககிட்ட எல்லாம் நின்று பேசி டைம் வேஸ்ட் பண்றதுக்கெல்லாம் எனக்கு முடியாது.
ஆமாம்மா, எங்க கிட்ட பேசி உன் நேரத்தை எதுக்கு வேஸ்ட் பண்ற? நீ கிளம்புப்பா, நீ கிளம்பு.
இப்போ உங்களுக்கு என்ன வேணும், என்ன பேசணும் பேசுங்க.
எங்க போறீங்க ரெண்டு பேரும்?
எங்க போவாங்க? ஆபீஸ் தான் போவாங்க.
நீ ஆபீஸ் போற, அவ எங்க போறாளாம்?
அவளும் ஆபீஸ் தான் போக போறா, வேற எங்க போக போறா?
அதெல்லாம் ஒண்ணு வேணாம், வீட்டுல உட்கார சொல்லு.
எதுக்கு நான் ஆபீஸ் போக போகாம இருப்பேன், அதை கேக்குறதுக்கு நீங்க யாரு?
ஒண்ணு புரிஞ்சுக்கோங்கம்மா, அவ வேலைக்கு போக கூடாதுன்னு சொல்ற உரிமை எனக்கே இல்ல. அவ வேலைக்கு போறா போகாம இருக்கா, உங்களுக்கு என்ன? இத பத்தி பேசுறது இருந்தா தயவு செஞ்சு என்கிட்ட பேசாதீங்க. மரியாதை கொடுத்து நின்னு பேசிட்டு இருக்கேன், அவ்வளவுதாம்மா.
அவளை போக கூடாதுன்னா போக கூடாது. இந்த வீட்டுல இருக்க வரைக்கும் அவ வேலைக்கு போக கூடாது.
அவ ஏன் போக கூடாது ஆபீஸ்க்கு?
எவன் கூடயே போறா, அதுக்கெல்லாம்
இல்ல எனக்கு புரியல, எவன் கூட போறேன்னா நான் என் ஃப்ரெண்ட் சூர்யா கூட போறேன், உங்களுக்கு என்ன அதுல? நான் பல டைம் சொல்லிட்டேன் என்னோட விஷயத்துல நீங்க தலை போடாதீங்கன்னு. மறுபடியும் மறுபடியும் எதுக்கு என்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க? நான் ஆபீஸ் போவேன், சூர்யா கூட தான் போவேன், இப்ப உங்களுக்கு என்ன?
கேட்டல என்ன பேச்சு பேசலாம் பாரு சாம். உன் முன்னாடியே எங்க ரெண்டு பேத்தையும் பேசிட்டு இருக்காவ.
அவ என்ன தப்பா பேசிட்டா? அவ அவன் ஃப்ரெண்டு கூட போறா, இப்ப உங்களுக்கு என்ன? நானே அதை பத்தி கவலைப்படல, உங்களுக்கு எல்லாம் என்னன்னு கேக்குறேன். ஏன் போக கூடாதுன்னு ஏதாவது சட்டம் போட்டிருக்கீங்களா? இந்த வீட்டுல இருக்க வரைக்கும் ஷாலு கண்டிப்பா வேலைக்கு போவான். அதை கேக்குறதுக்கு எனக்கும் உரிமை இல்ல, உங்களுக்கும் உரிமை இல்ல. முதல்ல நீங்க யாரு ஷாலுக்கு? இங்க ஏன் கூட வாழ்றதுக்கு தான் அவ வந்திருக்கா, உங்க கூட எல்லாம் இல்ல. நான் சொல்லி அவ கேட்டா மட்டும் போதும், நீங்க எல்லாம் சொல்லி கேட்கணும்னு அவளுக்கு அவசியமே கிடையாது.
டேய், இந்த வீட்டுல இருக்க வரைக்கும் எங்க பேச்ச கேட்டுதான் ஆகணும்.
இந்த வீட்டுல நானும் அவளும் இருக்கிறதுக்காக நாங்க காசு போடுறோம் தானே, நீங்க கேட்கலனாலும் நாங்க கொடுத்துட்டு தானே இருக்கோம், அப்புறம் என்ன? உங்ககிட்ட வந்து நீங்க சமைச்சு கொடுங்க, நீங்க வேலையை பாருங்கன்னு அவ சொன்னால ஏதாவது? அவ பாட்டுக்கு அவளுக்கும் எனக்கும் சமைச்சிட்டு இருக்கா. உங்களுக்கு எல்லாம் என்னன்னு கேக்குறேன்.
ஏண்டா இந்த வீட்ல எதுக்குடா ரெண்டு கிச்சனு? இது முன்னாடி வரைக்கும் ரெண்டு கிச்சன் பிரிஞ்சதே கிடையாது. அவ வந்ததுக்கு அப்புறம் கிச்சனை பிரிச்சுட்டா. ஏன் நாங்க சமைச்சு குடுக்கறதுல அவ கொட்டிக்க மாட்டாளோ?
இப்ப என்ன நான் சமைக்கிறதுல என்ன? நான் சமைக்கிறது நீங்க சாப்பிடுங்க, முடியாதுன்ட்டீங்கல்ல. நான் சமைக்கிறது மட்டும் நீங்க சாப்பிட மாட்டீங்க, நீங்க சமைக்கிறது மட்டும் நான் சாப்பிடணுமா? இது எந்த வகையில நியாயம்? முதல்ல அத்தை ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கோங்க, உங்களை மாதிரி தான் நானும் இருப்பேன். உங்களுக்கே அவ்வளவு திமிர் இருக்கும் போது எனக்கு திமிர் இருக்காது அத்தை. நீங்க முடிஞ்சா என்னோட சமையலை சாப்பிட்டுக்கோங்க, அதை விட்டுட்டு நான் சமைக்க கூடாதுன்னு நீங்க சொல்லக்கூடாது.
என்னடி இது ரொம்ப திமிரா பேசிட்டு இருக்க? என்ன உன் புருஷன் குடுக்கற தைரியமா?
இங்க யார் என்ன சொன்னாலும் நான் பேசதான் செய்வேன். அது சாமா இருந்திருந்தாலும் நான் திட்டதான் செய்வேன். என்னோட உரிமையை புடுங்கிறதுக்குலாம் நீங்க யாரு முதல்ல? நான் சூர்யா கூட போறதே சாம் வேணான்னு சொல்லிட்டு நான் ஓகேங்கிறேன். அதை விட்டுட்டு நீங்களா சொல்லக்கூடாது. அது கூட சாம் சொன்னா நான் ஏன் கேட்கணும்? என் ஃப்ரெண்டு கூட நான் போறேன். அது சாமுக்கு தப்பா இருந்தா நான் ஒண்ணும் பண்ண முடியாது. கண்டிப்பா அவனுக்கு தப்பா தெரியாது. உங்களுக்கெல்லாம் தப்பா தெரியுதுன்னா என்னால சூர்யா கூட போகாம இருக்க முடியாது.
நீ அவன் கூட போக கூடாதுன்னா கூடாதுதான், சொன்னது மட்டும் செய்யு. இந்த வீட்ல இருக்க வரைக்கும் எங்க பேச்சதான் நீ கேட்கணும்.
இந்த வீட்டுல இருக்க வரைக்கும் அவ என் பேச்ச கேட்டா போதும். உங்க பேச்செல்லாம் கேட்கணும்னா நான் தானே ஒய்ஃபை ஏத்துக்கிட்டேன். நீங்க அவளை மருமகளா ஏத்துக்கிட்டீங்களா? மருமகளா ஏத்துக்கிட்டீங்கன்னு சொல்லுங்க, அவளை உங்க பேச்ச கேட்க வைக்கிறேன்.
என்னாலலாம் அவளை மருமகளா ஏத்துக்க முடியாது.
அப்ப அவனாலையும் இந்த பேச்செல்லாம் கேட்க முடியாது. என்ன பண்ண முடியுமோ பண்ணுங்க.
உன்கிட்டதான் ஷாலினி பேசிட்டு இருக்க. அவன் கூட போக கூடாதுன்னா கூடாதுதான். பாக்குற 10 பேர் தப்பா தான் நினைப்பாங்க.
பாக்குற 10 பேர் தப்பா நினைப்பாங்கன்னு சொல்லிட்டு நான் என் ஃப்ரெண்டை விட்டு கொடுக்க முடியுமா? அது அவங்க பார்வையில தப்பா இருக்கு, அவங்க தப்பா இருக்காங்க, அதுக்கு நான் ஒண்ணும் பண்ண முடியாது. பாக்குறவங்களுக்காகலாம் நான் இங்க வாழல.
குடும்பமான போகுது. அவன் கூட சைக்கிள்ல போற வர என்ன நினைச்சிட்டு இருக்க நீ?
அத்தை உங்களுக்கு ஒண்ணு புரியலையா? அடுத்தவங்களுக்காக நான் வாழல அத்தை, எனக்காக தான் நான் வாழ்றேன் அத்தை. சூர்யா கூட போக கூடாதுன்னு சாமே சொன்னா கூட என்னாலலாம் போகாம இருக்க முடியாது. அதை சொல்றதுக்கு அவனுக்கு உரிமை கிடையாது அத்தை. நீங்க சொல்றது மட்டும் நான் கேட்டுவேன் நினைக்காதீங்க. என்னாலலாம் நீங்க சொல்றது கேட்க முடியாது. நீங்க என்ன மருமகளா ஏத்துக்கிறேன்னு சொல்லுங்க, நான் இப்பவே கேட்கிறேன். அது உங்களால முடியாதுல. நான் இங்க தனியா தான் சமைப்பேன். நான் சமைக்கிறது நீங்க சாப்பிடுறதா இருந்தா சாப்பிடுங்க. அப்ப நீங்க மருமகளா ஏத்துக்க தயாரா இருந்தா நானும் உங்க பேச்சை கேட்கறதுக்கு தயாரா இருப்பேன். ஆனா என்ன மருமகளா நீங்க ஏத்துக்கல, அதனால உங்க பேச்ச என்னால கேட்க முடியாது அத்தை.
என்னடா அவ ஓவரா பேசிட்டு இருக்கா?
இங்க நான் தானே பேசுறேன், என்கிட்ட பேசுங்க. அதானே ஓவரா பேசுறான்னு என் புருஷன் கிட்ட சொல்லி தருது. நான் பேசுறேன்னா என்கிட்ட பேசுங்க, அதை விட்டுட்டு சாம் கிட்ட பேசுற வேலையை வச்சுக்காதீங்க.
அவளை அடக்கி வச்சுக்கோடா.
அவ வேலைக்கு போகதான் செய்வா, அதுக்கு நானே தடையா இல்ல. நீங்க தடையா இருக்கீங்கன்னா நான் ஒண்ணும் பண்ண முடியாது. நீங்க பேச பேச அவளும் பேசதான் செய்வா. உங்களை கேட்க முடிஞ்சா கேட்டுக்கோங்க, இல்லைன்னா உங்க வேலை என்னமோ அதை பார்த்துட்டு அமைதியா போயிருங்க. ஷாலு உங்க பேச்ச கேட்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது. ஏன்னா அவளை நீங்க முழுசு மருமகளா ஏத்துக்கல, அதனால அவ கேட்கவும் மாட்டா. ஏன் பொண்டாட்டி அந்த வீட்டுல இருக்கானா என் பேச்ச கேட்டா மட்டும் போதும், உங்க பேச்ச கேட்கணும்னு அவசியமே கிடையாது.
எக்கேடோ போங்கடா. உங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு தான் நாங்க பாக்குறோம். ஆனா நீங்க நல்லா இருக்க வச்சுக்க மாட்டீங்க. அவ ஒருத்தி ஓடி போனா ஒருத்தன் இங்கேயே வந்து தாலி கட்டுறா எங்க முன்னாடி. நீ என்னன்னா ஒருத்திய காதலிச்சு கல்யாணம் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துரு. சரியா? நல்லா இருக்குடா உங்களுக்கு. நாங்க வளர்த்ததுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லடா.
ரொம்ப சந்தோஷம், விட்டுறீங்களா? உங்ககிட்ட நின்னு பேசுறதுக்குலாம் எனக்கு டைம் இல்ல. அதே மாதிரி எங்கேயாவது என் பொண்டாட்டி திட்டிட்டு இருக்கிறத நான் பார்த்தேன், அவ்வளவுதான், உங்களுக்கு மரியாதை கூட கிடைக்காது. இப்ப கூட நான் மரியாதை கொடுத்து பேசிட்டு இருக்கீங்கன்னா அம்மா அத்தைன்னு சொல்லிதான்.
மத்தபடி என் பொண்டாட்டிய கொடுமைப்படுத்துறதோ எங்கேயாவது திட்டுறதோ பார்த்தேன் அவ்வளவுதான். அவ உங்க வழிக்கு வர வரைக்கும் அமைதியா இருங்க. அதே மாதிரி நீங்க திட்ட அவ திட்ட அவ திட்டுறான்னு சொல்லல நான் எதுவும் கேட்க மாட்டேன். ஏன்னா என் ஷலுவை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். நீங்க திட்டுறனாலதான் அவ பேச ஆரம்பிச்சிருப்பா. அதனால நான் வர ஷலுவா போலாம்.
இதுக்கு தாண்டா கல்யாணம் பண்ணாதேன்னு சொன்ன, எப்படி மயக்கி வச்சிருக்கா பாரு. அம்மாவையே எதிர்த்து பேசுற அளவுக்கு பண்ணி வச்சிருக்கா அவ.
நான் இன்னும் கை சூப்புற குழந்தை இல்ல, சரியா? நானும் வளர்ந்துட்டேன், எனக்கும் சுய புத்தி எல்லாமே இருக்கு, எனக்கும் யோசிக்க தெரியும். அவ சொல்லிதான் பேசினா பேசினான்னு சொல்லாதீங்க. முதல்ல செம்ம கோவம் வந்துரும் எனக்கு. அதே மாதிரி அவ என்ன மயக்கலாம் செய்யல. என்ன பொண்டாட்டிக்காக நின்னுட்டா அவ மயக்கிட்டா அப்படின்னு தான் பேசுவீங்களா? பொண்டாட்டிக்காக புருஷன் எந்த இடத்துலயும் நின்று கூடாது. அப்படி சப்போஸ் நின்னுட்டாலும் மயக்கிட்டா அப்படி இப்படின்னு தான் பேசுறது. இதெல்லாம் நியாயமா இல்ல? எனக்கு புரியல என்ன பேசிட்டு இருக்கீங்க நீங்க. இந்த மாதிரி பேசுறனாலதான் உங்களை நான் வெறுக்கிறேன். என் அக்காவையும் தங்கச்சியும் வீட்டை விட்டு துரத்துனீங்கல்ல, அப்படி என்ன உங்க தப்பு பண்ணிட்டாங்கன்னு துரத்துனீங்க? உங்களுக்கு தெரியாத அக்கா பிரெக்னெண்டா இருக்காங்கன்னு? ஆனா ஒரு எட்டு போய் பாத்தீங்களா? ஏன்? ஏன்னா அந்த காதல் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டாங்க.
எதுவும் வேணாம் தானே போனா அப்புறம் என்னவா?
எதுவும் வேணான்னு அவ போகவே இல்லை. நீங்கெல்லாம் இருந்துதான் அந்த கல்யாணம் நடக்கணும்னு அவ நினைச்சா. ஆனா நீங்க யாருமே அதுக்கு ஒத்துக்கலையே. என்னமோ அக்காவா நீங்க உங்ககிட்ட எல்லாம் பெர்மிஷன் கேட்காத மாதிரி கேட்காம தான் கல்யாணம் பண்ண மாதிரி பேசுறீங்க. எவ்வளவு கெஞ்சிருப்பா உங்ககிட்ட. ஆனா நீங்க எதுவுமே பண்ணல. வேற ஒருத்தனுக்கு கல்யாணம் பண்ணதானே பாத்தீங்க, அப்புறம் என்னவா இப்போ வந்துட்டு எங்களால வேணாம் தான் சொல்லி போய் கல்யாணம் பண்ணான்னு சொல்றீங்க. பண்றதுல பண்ணிட்டு அக்காவை சொல்லிட்டு இருக்கீங்களா? நீங்க எல்லாமே பண்ணுவீங்க, உங்க பிள்ளைங்க உங்ககிட்ட நல்லபடியா பேசணும். என் வாழ்க்கையில அப்படியே மொத்தமா இது பண்ணிருவீங்க. இப்போ வந்து உங்ககிட்ட நான் பேசணும், உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி போராடியே நான் திட்டணுமா? இல்ல எனக்கு புரியல, என்ன என் வாழ்க்கையில நல்லது பண்ணிட்டீங்க? திவ்யாவை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு என்ன டார்ச்சர் பண்ணீங்க. நான் ஷாலுவை காதலிக்கிறேன்னு தெரிஞ்சும் அதுக்கப்புறம் ஷாலுவை டார்ச்சர் பண்ணீங்க. டார்ச்சர் மட்டும் தானே கொடுத்தீங்க. இப்போ வந்து அவளை பேசணும்னு உங்களுக்கு எதுக்கு இவ்ளோ கோவம் வருது? நீங்க அவளை பேசும்போது இப்படித்தானே இருந்திருக்கும் அவளுக்கு. உங்க வேலை என்னமோ அதை பார்த்துட்டு அமைதியா இருங்க. உங்களுக்கும் எனக்கும் பிரச்சனைனா எங்களை பத்தி பேசுறதுல தப்பு கிடையாது. அதை விட்டுட்டு தேவையில்லாம சூர்யாவில எதுக்கு இழுக்கிறீங்கன்னு கேக்குறேன். அவ ஃப்ரெண்டு கூட அவ போறா, இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? அதை பார்த்து எனக்கே தப்பா தோணல, உங்களுக்கு ஏன் தப்பா தோணுது? தப்பான பார்வையில பார்த்தா அது தப்பாதான் தெரியும். உங்களுக்கு என்னைக்குதான் கரெக்டா பார்வை பார்க்க தெரிஞ்சிருக்கு. இங்க ஒன்னும் ஷாலு ஊருக்காகலாம் வாழல, அவளுக்காக அவ வாழ்றா. யாருக்கும் பயந்துட்டு வாழணும்னு அவக்கு அவசியமே கிடையாது. முக்கியமா உங்க ரெண்டு பேத்துக்கு. இந்த வீட்டுல அவ இருக்கதா செய்வா, அவ தனியா தான் சமைப்பா. இஷ்டமா இருந்தா அதை நீங்க சாப்பிடுங்க, சாப்பிடலன்னா விட்டுருங்க. யாரு வேணாம்னா உங்களை ஒண்ணு கெஞ்சலி அவங்க சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லி கெஞ்சல. இப்ப அவ வேலை என்னமோ அதை பார்த்துட்டு அமைதியா தானே இருக்கா. இப்ப கூட நான் பேசினேன், நான் பேசும்போது அவ மயக்கி வச்சிருப்பாளோ அப்படியோ அப்படியோன்னு யார் சொன்னது? நீங்க தானே. நான் பேசினா என்கிட்ட பேசுங்க, அதை விட்டுட்டு எதுக்கு ஷாலு கிட்ட பேசிக்கிட்டு? அவ சொல்லலைன்னா எனக்கு பேச தெரியாதுன்னு நினைச்சீங்களா? அவ சொன்னாலும் சொல்லனாலும் இங்க எனக்கு பேச தெரியும். ஏன்னா எனக்கு வாய் இருக்கு. உங்க பொண்ணு மாசமா இருக்கா, ஒரு எட்டு போய் பார்க்கணும்னு உங்களுக்கு தோணல. ஏன் ஈகோ தானே? சரி நீங்க தான் போய் பார்க்கலையா, அப்பாவாவது போய் பார்க்க கூடாது? அக்கா என்ன தப்பு பண்ணிட்டாங்க நாலு பேரும் இவ்ளோ வெறுப்பா இருக்கீங்க. காதலிச்சு கல்யாணம் பண்ணது ஒரு தப்பு. என்ன பொறுத்த வரைக்கும் அது தப்பே கிடையாது. ரெண்டு அப்பாவும் கையில மேல எவ்வளவு பாசம் வச்சிருந்தாங்க. இப்ப அவங்க மாசமா இருக்காங்கன்னு தெரிஞ்சே போகாம இருக்காங்க. எல்லாம் ஈகோ தானே. அந்த ஈகோ உங்களை தடுக்குது. நீங்க மாறுற வரைக்கும் நானும் மாற மாட்டேன். என்ன மாறு மாறுன்னு சொல்லாதீங்க. எங்கேயா இருந்தாலும் என் பொண்டாட்டியை திட்டுனீங்கன்னா நான் வந்து நிப்பேன் என் பொண்டாட்டிக்காக. அம்மான்னு கூட பார்க்காம நான் என் பொண்டாட்டிக்காக நிப்பேன். இனிமே அவகிட்ட பேசுற வேலையோ திட்டுற வேலையோ இதெல்லாம் வச்சுக்காதீங்க. அப்படி வச்சிட்டீங்கன்னா அவ்வளவுதான் உங்களுக்கு. முக்கியமா ரோட்ல போகும்போது அக்காவையோ அஞ்சலியோ பார்த்து திட்டுனீங்க அவ்வளவுதான். அவ ஏன் அக்கா ஏன் தங்கச்சி, இங்கதான் பொண்ணு இல்லன்ட்டீங்கல்ல, அப்புறம் எதுக்கு அவங்க கிட்ட நின்னு நின்னு திட்டிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு அது அவசியமே கிடையாது. ஏன் அக்காவை எனக்கு பாத்துக்க தெரியும். எப்படி நீங்க பாத்துக்குவீங்களோ அதுக்கும் மேல என்னால பாத்துக்க முடியும். என்னென்ன வேணுமோ எங்க அக்காவுக்கு எனக்கு செய்ய தெரியும். நானும் அஞ்சலியும் பாத்துக்கிறோம். நீங்களா பாக்கணும்னு அவசியமே கிடையாது. நாங்க ரெண்டு பேருமே என் அக்காவை சந்தோஷமா வச்சுப்போம். அதை விட்டுட்டு தேவையில்லாம பேசுறதோ அவளை பாக்குறப்பெல்லாம் திட்டுறதோ இதெல்லாம் மட்டும் எனக்கு தெரிஞ்சிச்சு அவ்வளவுதான். அக்காவும் அஞ்சலியும் சொல்ல மாட்டாங்க எனக்கு தெரியும். ஆனா எனக்கா நீங்க திட்டுனீங்கன்னு தெரிஞ்சிச்சு அவ்வளவுதான். அடுத்து அக்காக்காக என் தங்கச்சிக்காக சாமோட இன்னொரு முகத்தை நீங்க பாப்பீங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க.
எதுக்கு சாம் தேவையில்லாம பேசிட்டு இருக்க? பேசினா மட்டும் உங்களுக்கு புரியவா போகுது? புரியாது சாம். அவங்க ஈகோ தடுக்குதுடா. இப்போதைக்கு இல்ல, எப்பவும் உங்களுக்கு புரிய போறது கிடையாது. எப்ப அவங்க ஈகோ விடுறாங்களோ அப்பதான் அவங்க திருந்துவாங்க. அது வரைக்கும் அவங்க இப்படிதான் இருக்க போறாங்க. நமக்கு எதுக்கு சாம்? நம்ம போலாம் சாம். பேசி நம்ம டைமை தான் வேஸ்ட் பண்றோம் சாம். எதுக்குடா அந்த தேவையில்லாத வேலை? வா போலாம்.
போலா ஷாலு. யாராவது எங்கேயாவது பேசினா திரும்பி பேசி நீ பாத்துட்டு சும்மாலாம் இருக்காது ஷாலு. நீ எதுக்கு சும்மா இருக்க? நம்ம வாய் இருக்கல, நம்ம தப்பு பண்றலாம் எங்க வேணாலும் எந்த இடத்துல வேணாலும் பேசலாம். தப்பு பண்ணவங்க தான் பயந்து பயந்து பேசணும், நம்ம கிடையாது. கிளம்பலாவா? நீ சூர்யா கூட தானே போற?
ஆமா சாம், சூர்யா கூட.
சூர்யா கூட போறது நானே தப்பா சொல்ல, யார் சொல்றாங்களோ கேட்டுக்காது. நீ சூர்யா கூடயே டெய்லியும் போ, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல.
எப்படி பேசி இலக்கி விட்டுட்டு இருக்கா பத்தியாவ? அதான் பாருங்க, அதை கேட்டு இவனும் பேசுறான் பாருங்க. நீ சூர்யா கூட போ, எனக்கு தப்பா தெரியல. இல்ல எனக்கு புரியல, அவளை எந்த வகையில இவன் நம்பிட்டு இருக்கான்னு எனக்கு சுத்தமா புரியலக்கா. நம்ம கிட்டே இவ்வளவு திமிரா பேசிட்டு இருக்கான் பாத்தீங்களா? அவ மாசமா இருக்கானா அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? நம்மளாம் வேணான்னு தானே அவ போனா, அப்புறம் எதுக்கு அவ சவகாசம் நமக்கு? குழந்தையே பிறந்தாலும் அவ வேண்டாம், நம்ம வீட்டு வாரிசே சுமந்தாலும் நமக்கு தேவையில்லை. எதுக்கு அது தேவையில்லாம? நம்ம வீட்டு வாரிசுனா நம்ம ஏத்துக்கணுமா?
இல்ல எனக்கு புரியல, உங்க வீட்டு வாரிசு நீங்க எப்படி சொல்றீங்க? உங்க வீட்டு வாரிசு கிடையாது, நீங்க ஏத்துக்கல, அப்ப உங்க வீட்டு வாரிசு கிடையாது. வரது மருமகளோ மருமகனோ நான் பாத்துக்க, என்னோட குழந்தையா நான் பாத்து. அதை விட்டுட்டு அந்த குழந்தைக்கு சாப விடுறதோ அப்படியோ இப்படியோ ஏதாவது நினைச்சீங்க அவ்வளவுதான் உங்களுக்கு. அப்புறம் இந்த சாம் சும்மா இருக்க மாட்டான்.
போயிட்டு வந்து எப்படி பேசுறான் பத்தியா? நம்ம என்னமோ நம்ம வீட்டு வாரிசுன்னு கொண்டாடுன மாதிரி. அந்த குழந்தையும் நமக்கு வேண்டாம், அவங்க சவகாசமே நமக்கு வேணாம். அவ அப்படியே நம்ம வீட்டு வாரிசு சுமக்கிறான்னு சொல்லிதான் நம்ம அப்படியே பார்க்க போறோம். மாமியார் மாமனாரா இருந்திருந்தா அவங்க வீட்டு வாரிசுன்னு சொல்லிருக்கலாம். அதுதான் அங்க ஒண்ணுமே இல்லையே, எங்க இருந்து அவங்க வீட்டு வாரிசுன்னு போக போகுது? இல்ல நம்ம வீட்டு வாரிசுன்னு சொன்ன உடனே தான் அவனுக்கு இதா இருக்கான். அவனுக்கு அம்மா அப்பா இல்ல, யாரும் இல்ல, அனாதை பையன். அவன் என்ன பேச போறான்? அவங்க வீட்டுலதான் யாருமே இல்லையே, அப்ப நம்ம வீட்டு வாரிசுன்னு தான் நம்ம சொல்லணும். இவனுமோ உங்க வீட்டு வாரிசு இல்ல அப்படி இப்படின்னு ரொம்ப பேசிட்டு போறான், ரொம்ப திமிரா பேசிட்டு போறான். என்னமோ நம்ம தான் சாப விடுற மாதிரி. அவங்க தான் வேணாம் நம்ம சொல்லிட்டோமே, அவங்க எக்கேடு கேட்டு போனா நமக்கு என்ன? இவனுக்கு அது புரியாது. ஷாலு கிட்ட பட்டி திருந்தனாதான் புரியும். அப்ப வருவான், அம்மா அத்தை நான் தப்பு பண்ணிட்டேன், அப்ப வரட்டும், அப்ப இருக்கு அவனுக்கு. சரி வா மலர், நம்ம உள்ளார போலாம்.
அம்மா கிட்ட திட்டு வாங்கிட்டு இப்படி பல்ல கட்டுற அறிவில்ல.
அவங்களுக்கு வேற வேலை இல்ல, அவங்களுக்கு தான் வேற வேலை இல்ல. நம்மளும் கேட்டுட்டு இருக்க முடியுமா? அவங்க திமிருக்கு பேசுவாங்க, நம்மளும் அமைதியா இருக்கணுமா?
ஏன்டா கத்துனாலும் உங்களுக்கு புரிய போறது கிடையாது. எதுக்கு அக்காவை பத்தி எல்லாம் பேசினேன்?
பின்ன அக்கா எவ்வளவு ஃபீல் பண்ணிருக்க, ஒரு எட்ட வந்து பாத்துருக்கலாம்ல. ஆனா திமிருக்கு ரொம்ப பண்ணிட்டு இருந்தாங்கல்ல, அதான் கேட்கணும்னு தோணுச்சுன்னு கேட்டேன்.
சரி விடு, எப்படி சொன்னாலும் உங்களுக்கு புரிய போறது கிடையாது, விடு. எதுக்குடா நம்ம கிட்ட பேசி நம்ம தான் டைம் வேஸ்ட் பண்றோமோன்னு தோணுது. அவங்களுக்கு வேற வேலை இல்ல. நான் தான் சொன்ன போறப்பவே உன்கிட்ட பேசுறதுக்கு தாண்டா நிக்கிறாங்க, உன்கிட்ட பேசுறதுக்கு தாண்டா நிக்கிறாங்கன்னு. எனக்கு தெரியும், அவங்க நிக்கிறத பார்த்தே வேணும்னே பேசுவாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
சரி உன்ன சொன்னாங்களே, உனக்கு கோவம் வரல?
அவங்க எப்போதும் பேசுறதானே, எனக்கு ஏன் கோவம் வரணும்? பேசுறவங்க பேசிட்டே தான் இருப்பாங்க, அதை காதுல வாங்கிட்டு விட்டுறணும்டா. நான் ஏதாவது தப்பு பண்ண என் ஃப்ரெண்டு கூட நான் போறேன், அது அவங்களுக்கு என்ன? அவங்களுக்கு அது தப்பா தெரியுதுன்னு சொல்லிட்டாலும் அதை என்னால விட முடியாதுடா. அது நீயே சொன்னாலும் நான் காதுல வாங்க போறது கிடையாது.
அது எனக்கு நல்லாவே தெரியுமா? நான் சொன்னாலும் நீ காதுல வாங்க மாட்டேன், அது எனக்கு நல்லாவே தெரியும். எவ்வளவு சொன்னாலும் காதுல வாங்க போறது கிடையாது. அது இல்லாம நான் ஏன் சொல்ல போறேன்? எனக்கு தெரியாத உங்க ஃப்ரெண்ட்ஷிப் பத்தி. அது ஊருக்கே உங்க ஃப்ரெண்ட்ஷிப் பத்தி தெரியணும்னு அவசியமே கிடையாது.
ஆமாண்டா, அதை நிரூபிக்கணும்னு எனக்கு அவசியம் கிடையாது. அவங்க அப்படிதான் தேவையில்லாத விஷயத்த பேசுவாங்க. அது நம்ம பண்ணாத வரைக்கும் நம்ம காதுல எடுத்துக்கவே கூடாது. அவங்களுக்கு ஒரு வேலை இல்லாம கூட பேசுவாங்க, அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? நமக்கு அவங்க கிட்ட சண்டை போட்டோம் அது நமக்கு வேலையே கிடையாது. நமக்கு 1008 வேலை இருக்கு. அவங்க கிட்ட உட்காந்து சண்டை போடுறதா நமக்கு வேலையா?
அது என்னமோ உண்மைதாண்டி.
ஓகே, ஃபர்ஸ்ட் நாள் போறேன்னு ஏதாவது ஸ்பெஷலா எதுவும் இல்ல?
ஸ்பெஷலா தானே கொடுத்துட்டா போச்சு.
என்ன சார் கொடுக்க போறீங்க?
என்ன வேணும்னு கேளு, கொடுத்துடலாம்.
எனக்கு உங்களோட அன்பே போதும் சார். நான் போயிட்டு வந்து ஏதாவது வேணா கேட்டுக்கிறேன்.
Okay okay.
சரி, நீ ஏன் என்ன வேலைக்கு போக கூடாதுன்னு தடுக்கல?
ஏன் பொண்டாட்டி வேலைக்கு போனாதான் கெத்தா இருக்கும். நீ இப்போ உனக்கு பிடிச்சத நீ, என் பொண்டாட்டி அவளுக்கு பிடிச்சத செஞ்சாதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதை விட்டுட்டு அடுத்தவங்க சொல்றதை கேட்டு செய்யறது எனக்கு சுத்தமா பிடிக்கும். அவ மனசுக்கு என்ன தோணுதோ அதை தான் அவ செய்யணும். அதுதான்ப்பா என்னோட நினைப்பு. அதை விட்டுட்டு நான் சொல்றதை கேட்டு அவ செய்யறது எனக்கு சுத்தமா பிடிக்காது. அது ஒரு மாதிரி ஷாலு மாதிரியே இருக்காது. அவளுக்கு அவளுக்கு பிடிச்சதை செஞ்சுட்டு சந்தோஷமா இருந்தாதான் நான் சந்தோஷமா இருப்பேன். அந்த ஷாலு தான் எனக்கு வேணும்னு நான் சொல்லுவேன்.
இப்ப என்ன சார் அந்த ஷாலு?
இப்ப அந்த ஷாலு அம்மா திட்டுறாங்கன்னு எந்த இடத்துலயும் உடஞ்சிடக்கூடாது.
அதெல்லாம் உடஞ்சிட மாட்டேன் சார், நீங்க கூட இருக்க வரைக்கும் நான் பாத்துக்கிறேன். அதான் என் புருஷனே வேலைக்கு போன்னு சொல்லிட்டாலே அது போதும் எனக்கு. என் புருஷன் நான் என்ன செய்யணும்னு யோசிக்கிறேனோ அதை தான் செய்ய சொல்றேன். இந்த மாதிரி புருஷன் கிடைக்கிறது கொடுத்து வச்சிருக்கணும்ப்பா.
மேடம் மட்டும் என்னவா, நீங்க கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும்.
நிழல் போல நானும் நடை போட நீயும் தொடர்கின்ற சொந்தம் நெடுங்கால பந்தம்.
கடல் வானம் கூட நிறம் மாறக்கூடும், மனம் கொண்ட பாசம் தடம் மாறிடாது.
நான் வாழும் வாழ்வே உனக்காகத்தானே.
நாள்தோறும் நெஞ்சில் நான் ஏந்தும் தேனே,
என்னாலும் சங்கீதம் சந்தோஷமே.
வாய் பேசிடும் புல்லாங்குழல் நீதான் ஒரு பூவின் மடல்.